வணக்கம். Dindigul P Mohan, இந்து மக்கள் கட்சி மாநில தொண்டரணி தலைவர், குரு ஐயப்பன்ஜி மாநில துணைத் தலைவர், ரெங்கசாமிஜி, நாகலட்சுமி மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள். பனிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் வழி மூலியமாக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்து மக்கள் கட்சி சார்பாக ஒரு கோரிக்கை மனு சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த மனுவில் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி திண்டுக்கல் மறை மாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி என்பவர் இந்து அப்பாவி வன்னியர் மக்களை கிறிஸ்தவராக்க முயற்சி தொடர்ந்து செய்து வருகிறார். அதே போல மதம் மாறி சென்ற இந்து வன்னியர்களை கிறிஸ்தவ வன்னியராக எம்பிசி அந்த உட்பிரிவில் கொண்டுட்டு வரணும்னு சொல்றாங்க. இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டியது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்து வன்னியர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து சனாதனத்தையும் இந்து தர்மத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெருவாரியான மக்கள். அவர்கள் அந்த கும்பத்தை தன்னுடைய தெய்வமாக வழிபட்டு வர சூழ்நிலையில அந்த கும்பத்துக்கு பதிலாக திண்டுக்கல் மறை மாவட்ட ஆயர் சிலுவையை மாற்றுவதற்கான முயற்சியை செய்து வருகிறார். இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டியது. அதே போல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழை எளிய மாணவர்களுக்கு மத்திய மாநில அரசாங்கம் இணைந்து அந்த கட்டணமில்லா சலுகைகளை வந்து தொடர்ந்து கல்வி ஆண்டில் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ சமீப காலங்களா தமிழக முதல்வர் வந்து அந்த கல்வி திட்டத்தில் மத்திய அரசோட மோதல் போக்கை கடைபிடித்து வர காரணத்தினால ஏழை எளிய அப்பாவி பொதுமக்களும் மாணவர்களும் இதில் பாதிப்படைகிறாங்க. உடனடியாக தமிழக அரசு அந்த ஏழை எளிய இந்து மாணவர்களுக்கு உரிய கல்வி சலுகைகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் கிறிஸ்தவ மத மோசடி கும்பலால் வந்து மதமாற்று முயற்சிகள் வந்து அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. அதை திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையும் உளவுத்துறை அதிகாரிகளும் வேடிக்கை பார்ப்பதுதான் மிகவும் எங்களுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக நாங்கள் கருதுகிறோம். தொடர்ந்து அத்தகைய செயல்களை வந்து அவர்கள் உரிய முறையில் வந்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் கட்சி திண்டுக்கல் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் எந்த ஒரு மக்கள் பிரச்சனையும் ஜனநாயக முறையில் வந்து நாங்கள் காவல்துறை அணுகினாலும் அனுமதி மறுக்கப்படுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம நிற்கக்கூடிய நாங்கள் நிற்கக்கூடிய இந்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என்பது தாடிக்கொம்பு காவல் சரக எல்லைக்கு உட்பட்டது. நாங்கள் இப்போ எட்டாம் தேதி போய் மனு கொடுக்குறோம். அதன் மீது உரிய ஒரு இது இல்லாமல் எங்களுக்கு மட்டும் இந்துத்துவ அமைப்புகளுக்கு மட்டும் இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி மறுக்கிறார் மரியாதைக்குரிய ஆய்வாளர் அவர்கள். பேரை சொல்லலாம், இருந்தாலும் நான் சொல்ல விரும்பலை.